கோரம்னா கொடுமை, கோரமாக ஒரு சம்பவம். அதுக்கு முன்னாடி ஆ சேர்த்தா நெகட்டிவ் பொருள் வரும், அதாவது எதிர்மறை பொருள் வரும். நியாயம், அநியாயம். ஆகவே அகோரி என்ற சொல் அதனுடைய நேரான பொருள் கொலைகாரன் இல்லை, அன்பின் வடிவமான சிவனை, சதாசிவத்தை, அமைதியின் வடிவமான சதாசிவத்தை குறிக்கின்ற ஒரு சொல். ஆனால் இப்போ உலக இயல்பில், உலக வாழ்க்கையில அகோரி என்று சொன்னா உடம்பு முழுவதும் திருநீர் பூசிக்கணும், சடாமுடியோடு இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் ஆண்குறியை அறுத்து விடுவது என்பது வழக்கில் இருக்கு. அதை நான் சந்திக்கும் போது ஒருத்தரை கேட்டேன், நாக்கை வேற உள்ள உள் நாக்கை அறுத்துக்கிறாங்க, நாக்கை மடிக்கிறதுக்கு வசதியா கீழ் அன்னத்தில் ஒட்டிட்டு இருக்க நாக்கை அடியில அறுத்து விட்டுட்டா நாக்கு நீட்டு நீண்டு நீண்டு இருக்கும், மடிக்கிறதுக்கு வசதியாயிருக்கும். உள்ளே சுரக்கின்ற அமிர்தத்தை சுவைப்பதற்கு ஏற்ப நாக்கை மடிக்கணும் அப்படிங்கிற கோட்பாட்டோடு நான் பார்த்த காலத்திலே இருந்தார்கள். எண்பத்து மூணு வாக்கில். இப்போ எப்படி தெரியாது எனக்கு. இப்போ தொண்ணூற்றி எட்டில் போகும்போது கூட நான் யாரையும் பார்க்கலை, இந்த நோக்கத்தோடவும் போகலை, பார்க்கவும் இல்லை. எண்பத்து மூன்று வாக்கிலே சம்பவம் இது. அவர்களை அறுக்க வேண்டிய தேவையே கிடையாது. ஏன்னா கண்ணில் தண்ணி வரா மாதிரி, நாக்கில் எச்சில் வரா மாதிரி, விந்து சுரப்பு, சுக்கில சுரோனித சுரப்பு என்பது ஹார்மோனல் இயல்பு, அது மனித இயல்பு. அவர்கள் உடலுறவு வைத்துக் கொள்ளக்கூடாது என்பதற்காக அவர்கள் அதை அறுத்து விடுகிறார்கள் என்று சொல்லுகின்ற சமாதானம் பொருந்துவதாக இல்லை. அதற்கு உரிய அந்த நரம்பை அழித்து விடுவது அவ்வளவுதான். வர்மத்திலே அது சேரும். ஒரு அடி கொடுத்தா காதே கேட்காது. அந்த மாதிரி வர்ம வர்மத்தினாலே அதை அந்த உணர்வை அற்று போகுமாறு செய்வது என்பது மிகச் சாதாரணமான ஒரு சம்பவம். அவர்கள் அதை துண்டித்து விடுகிறார்கள் என்பது அறிவுக்கு பொருந்துமானதாக இல்லை. அத்தோடு மட்டுமல்லாமல் அது ஹார்மோனல் ஒரு வகையான சுரப்பு நீர். அது ரெண்டாவது, அக்கடா அக்கடா என்ற சொல்லை கூட அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். எட்டாவது பத்தாவது அக்கடான்னு தான் சொல்றானுங்க. அந்த சொல் ஆராய்ச்சி பற்றி யோசனை பண்ண. அக்கன் அப்படிங்கிறது ருத்ராட்சம், அக்கமணி அப்படின்னா ருத்ராட்ச மணி. அக்கத்தை அணிந்தவன் அக்கடன், ருத்ராட்ச மாலையை அணிந்தவன் சிவன். சிவனுக்கு அக்கடன்னு ஒரு பேரு. அதை தான் இவங்க அக்கடா அக்கடான்னு சொல்றாங்களோ என்னமோ தெரியல. அது எனக்கு இப்பொழுது தோணுகின்ற ஒரு சொல்ல ஆராய்ச்சி. அது எப்படி இருந்தாலும் அகோரி என்பவன் சிவனின் அன்பு வடிவானவன் என்பதுதான் பொருள். அவனை சிவனை காபாலிகனாக, வைராகியாக, அகோரியாக, ஒரு கொடிய வடிவமுடையவனாக எக்காரணத்தினாலேயோ ஆக்கி கொண்டார்கள். உண்மையிலே தலைவன் எப்படியோ அப்படித்தான் தொண்டர் இருக்க வேண்டும். தொண்டர்கள் இந்த மாதிரி கோலத்தோடு இருக்கும் போது தலைவனும் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றுகிறது. உண்மையிலே தென்னாடுடைய சிவனே, எந்நாட்டவர்க்கும் இறைவான் இறைவனான அந்த அன்பு வடிவானவன் இந்த மாதிரி என்ன காரணத்தினாலே கொண்டார்கள் என்பது தெரியவில்லை. இன்னொரு சம்பவம் என்ன என்ன தோணுகிறதுன்னா, ஒரு முறை பிரம்மன் சோலையில இளைப்பாறிட்டு இருக்கும் போது பின்பக்கமா வந்த உமையானவள் அஞ்சு தலை, பிரம்மனுக்கும் அஞ்சு தலை, சிவனுக்கும் அஞ்சு தலை. ஒரு கதை வருது இப்படி. அஞ்சு தலையோடு ஒரு ஆள் உட்கார்ந்துட்டு இருக்கான். பின்னாடி வர்ற உமை பார்க்கிறா, அஞ்சு தலையில இருக்கிறதுனால சிவன் தான் உட்கார்ந்துருக்கான்னு நினைச்சுக்கிட்டு போய் கட்டி பிடிச்சிடுறா. தூரத்திலிருந்து சிவன் பார்த்துட்டு என்னடான்னு பார்த்து கோபம் கொண்டு, உனக்கும் அஞ்சு தலை எனக்கும் அஞ்சு தலை அப்படின்னு சொல்லிவிட்டு பிரம்மனுடைய ஒரு தலையை கொய்திடுறான். அதனால பிரம்மகத்தி பிடிச்சிடுது சிவனை. இப்படி ஒரு கதை வருது. அதனால பிச்சாண்டார் கோலத்துல நிர்வாணமா கபாலத்தை எடுத்துக்கிட்டு பிச்சை எடுக்கிற மாதிரி சிவனுக்கு பிச்சாண்டார் கோலத்துல அப்படி ஒரு சிலை. இந்த மாதிரி அறிவுக்கு பொருந்தாத, இதை யார் மனதும் புண்படுத்துவதற்காக சொல்லவில்லை, அறிவுக்கு பொருந்தாத ஒரு கற்பனை கதைகள். அதான் கண்மூடித்தனமான கற்பனைகள்லாம் மண்மூடி போகன்னு வள்ளலார் சொல்றார். அஞ்சு தலைன்னா ஒரு தலையை சுத்தி மற்ற நாலு தலை இருந்தா பிரச்சனை வந்திருக்காது.
கதையெல்லாம் பார்க்குற மாதிரி, சினிமாவில் பார்க்குற மாதிரி அஞ்சு தலையும் நேராக அட்டை வச்சு ஒட்டினா மாதிரி இருந்தா, ராவணனுக்கு பத்து தலையும் நேராக இருக்கிற மாதிரி அந்த மாதிரி இருந்ததுன்னா இவளுக்கு தெரியாது. அப்படி பிரம்மனுக்கு நாலு தலையும் சிவனுக்கு அஞ்சு தலையும் நேராக ஒரே வரிசையாக வச்சிருக்குமோ? இது அறிவுக்கு பொருந்தாத ஒரு புராண கதை, கட்டுக்கதை. இதன் தொடர்ச்சி அடுத்த பகுதியில் சொல்லுகிறேன்.